தமிழகத்திலேயே அதிகப்படியான மஞ்சு விரட்டு போட்டிகளை நடத்தும் மாவட்டம், அதிக மஞ்சு விரட்டு மாடுகளை கொண்ட மாவட்டம், அதிகமான சிறந்த மாடுபிடி வீரர்களை கொண்ட மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நாங்கள் பிறக்கும் பொழுதும் எங்கள் வீட்டில் மாடுகள் இருக்கும், நாங்கள் இறக்கும் போதும் எங்கள் வீட்டில் மாடுகள் இருக்கும். மாடுகளோடு தான் எங்கள் வாழ்க்கை. எங்களுக்கு உணவு இல்லை என்றால் கூட உறங்கி விடுவதுண்டு. மாடு கட்டுத்தறியில் உணவில்லாமல் இருந்தால் இரவு எங்களுக்கு தூக்கம் வராது. சமயத்தில் கட்டுத்தறியில் கட்டி கிடக்கும் மாட்டிற்கு தண்ணீர் வைக்கும் பொழுது அதன் உரிமையாளரே தாக்கி ஒரு சில நேரங்களில் இறப்பு கூட நிகழ்ந்திருக்கிறது. ஆனாலும் ஒருபோதும் நாங்கள் மாட்டை தண்டித்ததில்லை. அடுத்த அரை மணி நேரத்தில் அதே வீட்டிலிருந்து மற்றொரு ஆள் அதே மாட்டிற்கு தண்ணீர் வைப்பார். மாடு காணவில்லை என்றால் எங்கள் அங்காளி பங்காளிகள் எல்லாம் கூட்டிக் கொண்டு 4-5 நாட்கள் 5000 10,000 செலவு செய்து அந்த மாட்டை பிடித்து வருவோம். அதே மாடு இறந்துவிட்டால் டாடா ஏசியில் மைக் செட் கட்டி ஊர் பூராம் இலவு செய்தி சொல்லி எங்கள் அங்காளி பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து அடக்கம் செய்வோம். இப்படிப்பட்ட எங்களுக்கே தெரியும் மாட்டுக்கும் மாட்டு மூத்திரத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று. மாடுகளோடே பிறந்து வளர்ந்த நாங்கள் ஒருபோதும் மாட்டு மூத்திரம் குடிப்பதில்லை. இவர்களது அஜெண்டா என்னவென்றால் மாட்டு மூத்திரத்திற்கு எதிரானவர்களை மாட்டிற்கே எதிரானவர்கள் போல காட்டுவது இவர்களது அஜெண்டா. தம்பி, இது தமிழ்நாடு, நீங்கள் நினைத்ததெல்லாம் இங்கு பலிக்காது. எங்களுக்கு மாடும் என்னவென்று தெரியும், மாட்டின் மூத்திரமும் என்னவென்று தெரியும். போனால் போகிறது, வேஸ்ட்டாக போகிறது, நீங்கள் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிச்சி குடிச்சுக்கோங்க. காலையில் நல்லா வெது வெதுன்னு வரும், நல்லா வரக்காப்பி மாதிரி பிடிச்சி குடிச்சிக்கோங்க. டம்ளரை கழுவி வச்சுட்டு சத்தம் இல்லாமல் போயிருங்க. அதை விட்டுட்டு இது புனிதமானது, இதில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்று உருட்டில் உருட்டலாம், வடக்க போய் உருட்டுங்க. இங்கே தெற்க உங்கள் சம்பவம்லாம் சாயாது. மூத்திரம் குடிக்கிறதுனா மூச்சு விடாமல் குடிச்சிட்டு போயிடுங்க.